வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாராளுமன்றத்தில் ருத்ரதாண்டவம் ஆடிய modi அப்படிங்கிறது முதல் டாபிக். எனக்கு தெரியும், ஏன்னா எதிர்கட்சிகள் இந்த நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேள்விகள் எழுப்பி சந்தேகத்தை எழுப்பும்போது டெஃபினட்டாக modi கிட்ட இருந்து இது மாதிரியான பதிலடி கிடைக்கும் அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்ச விஷயம்தான். ஆபரேஷன் சிந்தூரை சந்தேகப்பட்டு எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு வட்டி முதலுமா பிரதமர் modi அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. பிரைம் மினிஸ்டர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்களா சமீபத்தில். பகல்காம் தீவிரவாத தாக்குதலை நடத்திய அதற்கு மூளையாக செயல்பட்ட டோட்டலாக மூணு பேரை போட்டு தள்ளாங்க நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். அதை சந்தேகப்பட்டாங்க எதிர்கட்சிகள். அது எப்படி ஆபரேஷன் சிந்தூரை பற்றி டிபேட் நடக்கக்கூடிய இதே நேரத்தில் அந்த மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி டவுட் பட்டாங்க. அதுக்கு தான் modi சொல்லியிருக்காரு, தீவிரவாதிகளை போட்டு தள்ள நல்ல நேரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. பாகிஸ்தானுடைய ரிமோட் கண்ட்ரோலாக தான் காங்கிரஸ் வந்து செயல்படுது. நாடே காங்கிரஸை பார்த்து சிரியோ சிரியோன்னு சிரிச்சுக்கு இருக்கு. போரை நிறுத்துமாறு எந்த உலக தலைவரும் எங்க கிட்ட இந்தியா கிட்ட கூறல. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி போனை போட்டு எங்க கிட்ட கெஞ்சினாரு, தயவு செஞ்சு அட்டாக் பண்றதை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ராணுவ தளபதி கெஞ்சியதாக பி எம் modi அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் அவசரப்பட்டு என்ன சொல்லிட்டாரு, இந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்துல பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்த டயத்துல எந்த நாடுமே ஏன் பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவிக்கல, உலக நாடுகள் பாகிஸ்தானையும் இந்தியாவையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு பேசிவிட்டாரு. அதுக்கு பி எம் modi அவர்கள் என்ன கவுண்டர் கொடுத்திருக்காருன்னா, ஐநாவில் நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கு. அந்த நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல மூன்றே மூன்று நாடுகள் மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு, மீதி எல்லாமே நம்ம பக்கம் தான். இது தெரியாம இதுல எல்லாமா பாலிடிக்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு பி எம் modi. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி எங்க மேல ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னா, தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னா வட்டியும் முதலுமா பதிலடி கொடுக்கப்படும். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது இன்னும் முடிவடையவில்லை. எப்பயாவது எங்க நாட்டு மேல ஒரு சின்ன தாக்குதல் நடந்தாலும் அதுக்கு பல மடங்கு அதிகமாக நம் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு பிஎம் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றிட்டேன், தீவிரவாதத்தையும் தீவிரவாதிகளையும் மண்ணோடு மண் சாய்ப்பேன் அப்படின்னு நான் வந்து கேரண்டி கொடுத்திருந்தேன், வாக்குறுதி கொடுத்திருந்தேன். ஆபரேஷன் சிந்தூர்ல நூற்றுக்கும் அதிகமான தீவிரவாதிகள் மண்ணோடு மண்ணாக சாய்க்கப்பட்டார்கள் அப்படின்னு பிஎம் பேசியிருக்காரு. பாகிஸ்தானுடைய விமானத்தளங்கள் எல்லாமே ஐசியூவுக்கு போயிருச்சு இந்தியாவுடைய அட்டாக்ல, இன்னும் அது மீளவே இல்லை அப்படின்னு பிஎம் பார்லிமெண்ட்ல ருத்ர தாண்டவம் ஆடிருக்காரு. பிரைம் மினிஸ்டருடைய ஸ்பீச் சோசியல் மீடியால வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நெல்லையில கவின்குமாருடைய ஆணவ கொலை இருக்கு பார்த்தீங்களா, குற்றவாளி சுர்ஜித் அப்படிங்கிற குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் ரெண்டு பேரும் காவல்துறையில பொறுப்பில் இருக்கிறவங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருந்தேன். அந்த இரண்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸும் ரெண்டு அப்பாவும் அம்மாவும் எஸ்ஐயா இருக்காங்க, ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவலும் கிடைச்சிருக்கு. இப்போ அந்த கொலை செய்த சுர்ஜித் இருக்கான்ல, அவன் மேலே குண்டாஸ் பாய்ந்துள்ளது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், ரஷ்யாவில் மிக சிவியரான எர்த்குவேக்குங்க, நிலநடுக்கம் ரிக்டர் ஸ்கேலில் எட்டு புள்ளி ஏழாக பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எயிட் பாயிண்ட் செவன் அப்படிங்கிறதெல்லாம் ஹியூஜ். இதனால ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் சுனாமி வந்து தா தாக்கியிருக்கு. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஜப்பான்லையும் எதிரொலிச்சிருக்கு. ஜப்பானில் சில பகுதிகளையும் சுனாமி வந்து தாக்கியிருக்கு. இந்த ரஷ்யா எர்த்குவேக் காரணமாக பல நாடுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. சீனா, பிலிப்பைன்ஸு, இந்தோனேசியா, பெரு இந்த நாடுகளுக்கெல்லாம் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து சேஃப் தான். இந்திய பெருங்கடல் பகுதிக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் கிடச்சிருக்குங்க. ஜப்பானில் ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. இருபது லட்சம் பேரை சேஃபான பிளேஸுக்கு போக ஜப்பான் கவர்மெண்ட் அறிவுரை வழங்கியிருக்காங்க. ஃபுகுசிமா அணுமின் நிலையத்தில் இருந்த ஊழியர்களும் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.